உலகிலேயே விலையுயர்ந்த காலணியை இத்தாலியை சேர்ந்த பிரபல வடிவமைப்பாளர் உருவாக்கியுள்ளார். தங்கம் மற்றும் வைரம் கலந்து இந்த காலணி உருவாக்கப்பட்டுள்ளது. அதாவது குறித்த இந்த காலணிக்கு மூன் ஸ்டார் என்ற பெயரும் வைக்கப்பட்டுள்ளது. 2019ஆம் ஆண்டு இந்த காலணி தயாரிக்கப்பட்டிருந்தாலும் தற்போதுதான் இணையத்தில் பரவி மிகவும் பிரபலமடைந்துள்ளது. மேலும் உலகின் உயரமான கட்டிடமான புர்ஜ் கலிபா கட்டிடத்திற்கு மரியாதை செலுத்தும் வகையில் இந்த காலணியை உருவாக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த காலணியின் குதிக்கால் பகுதி முற்றிலும் தங்கத்தாலானது. சுமார் 30 கேரட் வைர கற்களால் அலங்காரம் செய்துள்ளனர். 1576ஆம் ஆண்டுக்கு முன்பு பூமியில் விழுந்த விண்கல்லை இதில் பயன்படுத்தியுள்ளனர். வடிவமைப்பாளரான அன்டோனியோ வியட்ரி இதற்கு முன்பாக ஏராளமான விலை உயர்ந்த பொருட்களை உருவாக்கியிருக்கிறார். இதன் மதிப்பு ஏறத்தாழ ரூபாய் 164 கோடி வரை இருக்கும் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இந்த காலணி தான் உலகின் விலை உயர்ந்த காலணியாக தற்போது இருந்து வருகிறது. குறிப்பாக தங்கம் வைரத்துடன் விண்கல்லும் இணைக்கப்பட்டிருப்பதுதான் இதன் சிறப்பம்சமாகும். மேலும் கலை, வரலாறு மற்றும் விலை உயர்ந்த பொருட்கள் இதில் சங்கமித்துள்ளன. இதனை வடிவமைத்த அன்டோனியோவுக்கு பாராட்டுகள் குவிந்துள்ளன. அத்துடன் இந்த விலை உயர்ந்த காலணியை பார்த்த கோடீஸ்வரர்கள் பலரும் தங்களுக்கு விருப்பமான பொருட்களை உருவாக்கி தருமாறு ஓர்டர்களை கொடுத்துள்ளார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது.